இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் நண்பர்களே, இன்று நான் சொன்னது போல நெரூர் கரூர்லேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அங்கு ஒரு ஜீவ சமாதி, சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி அங்கதான் இருக்கும். நல்ல ஒரு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு களம் இந்த இடம்னு வச்சுக்கோங்களேன். நான் முதல்ல சில முறை வந்திருக்கிறோம். இன்றைக்கும் நல்ல ஒரு அந்த மழை கரெக்டாக நாங்கள் வர்றப்போ நல்ல மழை பொழிவு, நல்லா அந்த சூழலும் ரொம்ப அமைதி. குறிப்பாக ஒவ்வொரு சித்தருக்கும் வந்து ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். அவங்க நம்ம வாழும் காலத்திலே நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறதையும், இன்னும் அந்த உயர்ந்த நிலையான முக்தி அடைவதற்கான வழிகளையும் நமக்கு அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆஹ் அதுல குறிப்பாக ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருப்பது போல இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆழமான இறை உணர்வை பெறுவதற்கான ஒரு இடமாக இந்த இடம் வந்து திகழுது. எல்லாரோட நோக்கம் இறை உணர்வா இருந்தாலும் இந்த இடம் ஒரு ஆக்கினை வந்து மிக அபரிவிதமான இயக்கம் பெறக்கூடிய இடம். ஞான விழிப்புக்கான ஒரு மையமாக இந்த இடம் வந்து பிரசித்தி பெற்றதா இருக்கு. ஆஹ் இறை உணர்வு நிலையில் அவர் எழுந்து நடந்து போகும்போது அவர் கைகளை வாளால் வெட்டுறாங்க. அந்த ஒரு இது கூட இல்லாம அவர் நடந்து சென்று கொண்டிருக்கார் அந்த இறை உணர்வு தன்மையில. அந்த அளவிற்கு இது ஒரு உணர்வை தூண்டக்கூடிய ஒரு இடம், இறை உணர்வுக்கான ஒரு பாதையை தூண்டக்கூடிய இடம். ஆஹ் ஆசிரியர்களும் நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க ஜீவ சமாதி ஸ்தலங்கள் உங்களுக்கு பக்கத்தால் இருக்கிறது, கட்டாயம் போகணும்னு இல்லை, பட் வாய்ப்பு இருக்கிறப்போ கோவில்களுக்கு போவது போல இந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது சிறப்பான ஒன்று. ஏன்னா அங்க சித்தர்கள் என்ன பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னா, அவங்க இந்த உலக வாழ்க்கை, இந்த உடல் எடுத்து வாழ்ந்தது போதும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த உடலுக்குள்ளே உயிரை நிறுத்தி அவங்க ஜீவ சமாதி ஆகுறாங்க. அப்படி ஜீவ சமாதி ஆகும்போது ஒரு சங்கல்பத்தை வைத்துக்கொண்டு அவங்க அந்த ஜீவ சமாதியில உட்காருவாங்க. அந்த சங்கல்ப சக்தி அவங்க அந்த இறை உணர்வு நிலையிலிருந்து சொன்ன அந்த சங்கல்ப சக்தி அந்த இடத்திலிருந்து எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். எப்படி ஒரு டேப் ரெக்கார்டர் போட்டுட்டீங்கன்னா அதிலிருந்து ஒரு பாடல் ஒலித்து கொண்டே இருக்குதோ, அந்த அலை வந்துட்டே இருக்குதோ, அதுபோல என்ன அளவிலே என்ன அளவிலே அந்த மகான்கள் இறை உணர்வு நிலையில நிற்கிறாங்க, அந்த நிலையில நின்று ஒரு சங்கல்பம் சொல்லி ஆஹ் முடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த வைப்ரேஷன் அந்த இடத்தை சுற்றி எப்பவுமே வந்துட்டே இருக்கும் இந்த பூமி இருக்கிற காலம் வரைக்கும். ஏன்னா அந்த உடல் வந்து என்ன ஆகாது, அழியாது இல்லையா? உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சாதான் இந்த உடல் அழியும். இப்போ உடலுக்குள்ளேயே வந்து உயிர் நிலை பெற்றுச்சுன்னா அந்த உடல் அழியாத உடலாக மாற்றம் பெற்றும். அப்ப அந்த உடல்ல இருந்து ஒரு ஆற்றல் வெளிவந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த ஆற்றல் வெளிப்பாடு அங்க வரக்கூடிய ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அந்த ஆற்றல் உள்ள போய் அது என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை செய்யும். அதாவது நம்மளோட ஜீவகாந்தத்துல அவங்களோட காந்த சக்தி இணைந்து கொள்ளும். அதனாலதான் அந்த இடங்கள்ல போய் நாம தியானம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்றோம். அதே போல கோவில்களுக்கு எங்க சென்றாலுமே நம்ம தியானம் செய்யறது தான் அதனுடைய நோக்கம். உள்ளே சென்று வழிபாடுகள் செய்துட்டு வந்தாலும் தியானத்துல ஈடுபடும் போது அந்த கோயில்ல இருக்கிற ஒரு சக்தி ஓட்டத்தை நாம உள்வாங்கிக்க முடியும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களுடைய சமாதிகள் அருகில் இருந்தா போயிட்டு வாங்க. அங்க போறப்பவே நம்ம குண்டலினி யோகம் கற்றிருக்கிறதுனால இப்ப நான் உள்ள போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆக்கினை வந்து அபரிமிதமா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நினைத்து தான் ஒரு இடத்துக்கு சக்தியை கொண்டு வர்றோம். பட்டு இந்த ஜீவ சமாதிகள்ல நம்ம போய் உட்கார்ந்த உடனேயுமே அந்த அந்த ஆற்றல் வந்து நம்ம குண்டலினி சக்தி செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இது நிறைய பேர் உங்களுக்கே அனுபவம் கிடைக்கும். ஒரு ஆனந்தமான உணர்வு வந்து வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஒரு சக்தி ஓட்டம் நமக்குள்ள ஓடுறத நீங்க ஃபீல் பண்ணலாம். ஆமா, இது எல்லாமே வந்து அந்த இடத்துல இயல்பா நிகழும். அதனாலதான் இந்த ஜீவ சமாதி ஸ்தலங்கள் வந்து கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செய்யக்கூடாதுங்கிறத விட செய்ய தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவங்க உடல்ல இருந்து எப்பொழுதும் ஆற்றல் என்ன ஆயிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஹ் எதற்காக செய்யப்படுதுன்னா, அந்த இடத்துல ஆற்றல் குறைவு ஏற்படுது. இந்த ஆற்றல் குறைவு ஏற்படுறதுனால ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் அந்த இடத்த ஆற்றல் படுத்துறாங்க. ஒரு சார்ஜ் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதாவது எப்படி ஒரு செல்போனுக்கு நீங்கள் ஒரு சார்ஜ் பண்ணிக்கிறீங்களோ அது மாதிரி, அல்லது ஒரு பேட்ரி இருக்குது, அந்த பேட்ரி வந்து கொஞ்ச நாள் புதுசாக போடுறப்ப நல்லா சார்ஜாக ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் அதனோட சார்ஜ் போயிடுதில்ல, அப்புறம் மறுபடியும் சார்ஜ் ஏற்றுற மாதிரி கும்பாபிஷேகத்தில் அங்கே இருக்கிற அந்த கோவில் சிலைகளுக்கு சார்ஜ் ஏற்றி விடுவாங்க. அதுதான் கும்பாபிஷேகம். மந்திரங்கள் மூலமாக, வேதங்களில் சொல்லப்பட்ட முறைகள் மூலமாக அதுக்கு சக்தி ஊட்டக்கூடியதுதான் கும்பாபிஷேகம். பட்டு சித்தர்கள் இருக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அது தேவை இருக்காது. ஏன்னா அவங்க அவங்களே ஒரு ஆற்றல் களமா இறைநிலையோட கனெக்ட் ஆயிருப்பாங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட இருந்து ஒரு ஆற்றல் வந்து எப்பவுமே வெளியே வந்துட்டே இருக்கும். அதனால அங்க அந்த விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னொரு பெரிய நுட்பம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்தலங்களுக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த இடத்தினுடைய ஆற்றலை நாம் அந்த இடத்துக்குள்ள போறோம் அப்படின்னாவே நம்ம காந்த களத்து கூட அந்த காந்த களம் இணைஞ்சுக்கும். அப்போ நம்ம காந்த களத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழ்றதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ அந்த காந்த களத்துல ஏற்படக்கூடிய மாற்றம்தான் நிறைய பேருக்கு நோய்கள் குணமாகும், நிறைய பேர் பிஸ்னஸ் வந்து சரியாகும், குடும்ப உறவுகள் பிரச்சனைகள் நீங்கும். அது என்னன்னா நம்மளோட கர்மால அது வந்து சில சேஞ்சஸ் வந்து எடுத்துரும். ஆஹ் அதனால தான் நம்ம அது கோவில்களுக்கும் இதுக்கும் நம்ம அதிகமாக போகிறோம். குறிப்பாக இது அங்கேயே போகணுமா அப்படிங்கிறத விட இன்னும் அந்த என்ன சொல்லுவாங்க, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. இப்படி திருமந்திரத்தில் ஒரு கவி. அப்போ அந்த அறிவு அப்படிங்கிறது, மனம் அப்படிங்கிறது எப்படி இயங்குது அப்படின்னா, நம்மளோட மனோசக்தி மனோசக்தி அறிவு தான் மனமாக இயங்குகிறது. மனம் எப்படி இயங்குது? மனம் ஒரு காந்த சக்தியா இயங்குது. அப்போ எது வந்து நமக்கு எதை நம்ம நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம் அப்படிங்கிறது இயற்கையினுடைய ஒரு சிஸ்டம். அப்போ நாம ஜீவசமாதி ஸ்தலங்கள் வர்றது ஒரு பக்கம் நல்லதா இருந்தாலும், நம்ம சித்தர்களோட உயிர்கலப்பு நம்மால எளிமையா பெற முடியும். நம்ம தியானத்துல உயர்ந்து வர்றதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னும் ஒரு சில சித்தர்கள் பார்த்தீங்கன்னா உடல் நலத்திற்காகவே ஜீவ சமாதியில் அமர்ந்திருப்பாங்க. இப்போ வைத்தீஸ்வரன் கோவில் தன்வந்திரி அப்படிங்கிற மகான், அவர் வந்து உடல் நலம், இங்கே வருகின்ற மக்கள் எல்லாருக்கும் பூரண உடல் நலம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுலயே ஜீவ சமாதியில இருந்த இடம். அதே போல பழனியுமே வந்து பல நன்மைகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் வந்து அதனுடைய மிக முக்கியமான விஷயம். ஆஹ் திருப்பதி கொங்கணவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது செல்வ வளம் கொடுப்பதற்கான ஒரு சித்தருடைய ஆற்றல் இருக்கிற ஒரு களம். அங்க பிரபஞ்ச சக்தியிலையும் சந்திரனுடைய ஆற்றல் அதிகமா இருக்கிற இடம். இப்படி ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கு. ஆனா எல்லாரோட அல்டிமேட் டைம் வந்து நம்மளை இறையுணர்வை நோக்கி எடுத்துட்டு போறது தான். அப்ப அந்த சித்தர்களை நினைத்து நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவா மாறுறதுக்கு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அப்போ குரு வேதாத்திரி மகரிஷி அவங்களை நினைக்கிறப்போ நாம் அவராக மாறுவதற்கு ஆரம்பிக்கிறோம். இப்ப எதை நினைக்கிறோமோ அதனுடைய தன்மை நமக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அதைத்தான் பேஸ் பண்ணி தான் அந்த தெளிவு குருவின் திருமேனி காண்டல். இப்ப திரு குருவினுடைய திருமேனியை பார்க்கும்போது நமக்கு தெளிவு கிடைக்கும். ஏன்னா நம்ம எதை பார்க்கிறோமோ குரு என்பவர் தெளிவானவர், இறைநிலை உணர்ந்து அறிவில் தெளிவு பெற்றவர். இப்போ அவரோட உருவத்தை நம்ம பார்க்கும்போது நமக்குள்ள அந்த உருவத்துல ஒரு தெளிவு நிலை இருக்கு இல்லையா? அந்த தெளிவாக நாம மாறுவதற்கு ஆரம்பிக்கும்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். அப்போ இந்த சித்தர்கள், மகான்கள், ஞானிகளுடைய சிந்தனைகளை குறிப்பா நேரடியா கேட்கறது அப்படிங்கிறது, அவர்கள் வந்து எதையும் படிச்சுட்டு யாராவது சொன்னதை கேட்டுட்டு சொல்றவங்க இல்ல. அவங்க அந்த இறையுணர்வு நிலையில இருந்து தனக்கு சொல்லணும்னு தோன்றத அப்படியே சொல்றவங்க தான் ஞானிகள். அப்போ அந்த நிலையிலிருந்து அவங்க சொல்றதுனால அதை கேட்கும்போது நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அவர்களுடைய பெயர்களை உச்சரிக்கும் போது, இப்ப அந்த பேர் வந்து உச்சரிச்சு உச்சரிச்சு நம்ம பழகி இருக்கிறோம் பல வருஷம் இல்லையா? வேதாத்திரி மகரிஷினா அது ஒரு உருவத்தை குறித்து பழகி இருக்குது. ஒரு போகர்னா அது ஒரு மகானை குறித்து பழகி இருக்கிறதுனால அந்த திருநாமம் அவருடைய பெயர்களை சொல்லும்போது கூட நாம் அவர்களோட கனெக்ட் ஆயிடுவோம். எப்படி மயில் அப்படின்னா மயில் கூட கனெக்ட் ஆகிறோமோ, சிங்கம் அப்படின்னா சிங்கத்து கூட நம்ம கனெக்ட் ஆகும். அப்படி வேதாத்திரி மகரிஷி அப்படின்னா நாம் அவர் கூட நமக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டுரும். அப்போ அவருடைய திருநாமத்தை சொல்லும் போதும் அந்த உயிர் கலப்பு நடக்கும். அவர்களுடைய உருவத்தை நினைக்கும் போது, சித்தர்கள் சமாதிக்கு நம்ம எங்கேயும் வர முடியல அப்படின்னா கூட நம்ம அமர்ந்து அந்த சித்தர்களுடைய உருவத்தை நினைத்து அவர்களோட உயிர்கலப்பு பெற்று நாம செயல்படும் போது அது நமக்குள்ள நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக தவத்திலே நமக்கு யாருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடர்பாடுகள், ஏன்னா இந்த பயிற்சி செய்யறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, சரிங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பு தான் இது, உண்மைதான். சும்மா சொல்லலாம் நம்ம வந்து எல்லாமே, பட்டு ஒரு பயிற்சியை நம்ம சரியா முறையா செய்யணும் அப்படின்னா அதுக்கு நிறைய தடைகள் வந்து நிகழும். அப்ப அந்த தடைகளை எதிர்த்து நம்ம பயிற்சிகளை சரியா முறையா செய்யறதுக்கு குரு மகான்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதனாலதான் இந்த குரு வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னோர்கள் முக்கியமா சொன்னாங்க. பட் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அவங்க அந்த அளவுக்கு தன்னை முன்னிறுத்திக்கல. இல்லாட்டி நிறைய பேர் பார்த்தாங்கன்னா அவங்களோட பேரு அவங்களோட இது சொல்றதுக்கு நிறையா வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. ஆனா மகரிஷி அவங்க தன்னை முன்னிலைப்படுத்தாத காரணத்தினால நாம இந்த குருவனுடைய மதிப்பு கூட நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணுமோ அப்படின்னு கூட நினைக்கிறேன் நான். இன்னும் ஆழமா சிந்திக்க வேண்டிய இடம் வந்து குருவினுடைய மகிமை, குருவினுடைய மேன்மை, குருவினுடைய ஆற்றல், அவர் எப்படி நம்மளை வந்து உயர்த்தி கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ அந்த குருவை வந்து நம்ம நல்லா பிடிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த குரங்கு குட்டி அந்த அம்மாவை வந்து நல்லா பிடிச்சுக்கணும். அது பிடிக்கும்போது அந்த அம்மா எங்கெல்லாம் தாவுதோ அந்த உயரத்திற்கு இந்த குரங்கும் போக முடியும். அப்படி யாரெல்லாம் தெளிவாக குருவை பிடிக்கிறார்களோ, சிக்கன பிடித்தேன் இறைவான்னு சொல்றது போல, இந்த குருவை பிடிக்கும்போது அந்த குருவினுடைய உயர்வுக்கு அவர் நம்மை அழைத்து செல்வார். அதுதான் உண்மை. ஆனால் அதை பிடிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அவர் கூட்டிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட் தூக்கிட்டு போக மாட்டார் அவர். நம்ம பிடிச்சுக்கிட்டா நம்மளை தூக்கிட்டு போயிடுவார். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல ஆஹ் சித்தர்களை மகான்களை நாம் அடிக்கடி நினைந்து அவர்களோடு உயிர்கலப்பு பெற்று அவர்களுடைய ஆசிகளை நாம பெறும்போது இன்னும் நாம ஆன்மீகத்துல உயர்றதுக்கு அது மிகுந்த மிகுந்த ஒத்துழைப்பாக இருக்கும். குறிப்பாக தியானத்துல நாம உயர்ந்த நிலைக்கு பயணிக்கணும் இல்லையா? இப்போ தியானத்துல உயர்ந்த நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா ஆஹ் ஆஹ் அதற்கு அந்த தியானத்துல உயர்ந்த நிலைக்கு சென்றவர்களுடைய வழிகாட்டுதல், உயிர் கலப்பு இல்லையா? அதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமா பண்ண முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தருக்கு அதை உணர்த்துறார். அவர் ஒரு சக்தியை உணர்ந்திருக்கிறார். அப்ப அந்த சக்தியை இன்னொருத்தருக்கு உணர்த்த முடியுமானா நிச்சயமா உணர்த்த முடியும். அந்த அளவுக்கு ஆற்றல் வந்து மகான்களிடம் இருக்கு. அப்ப அந்த மகான்களோட நம்ம உயிர்கலப்பு பெறும்போது அவர்கள் நமக்கு நிறைய வழிகாட்டுதல்களை நேரடியாகவும் இன்னும் மறைமுகமாகவும், சரிதானுங்களா, நமக்கு நிறைய செய்யறத நம்மளால உணர முடியும். சரி, அந்த விதத்துல நாம அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சித்தர்களுடைய அந்த நினைவு, சரிங்களா, குரு குரு சிந்தித்தல் தானே. அதனாலதான் நம்ம வீடுகள்ல நல்ல படங்களை நம்ம எல்லாருமே மாட்டி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வச்சிருப்பாங்க. அது நாம சந்தோஷமா இருக்கிற படங்கள், இன்னும் குறிப்பாக மகான்களுடைய படங்கள், தெய்வங்களுடைய படங்கள் எல்லாம் மாட்டி வைக்கும்போது அந்த அதை பார்க்க பார்க்க நம்ம எதை பார்க்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். பட் எதை பார்க்கிறோமோ அதைத்தானே நினைக்கிறோம்.
அதே போல் நல்ல மந்திரங்கள் நம்ம காதுகளில் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இங்கே திருப்பூரில் மங்கையர்க்கரசி அம்மா தர்மலிங்கம் ஐயான்னு சொல்லிட்டு பேராசிரியர்கள், அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாமிஜியோட ஆடியோ, இல்லாட்டி நம்ம ஏஎஸ்ஆர் ஐயா, டிகேஎஸ் ஐயா இவங்களோட ஆடியோ சொற்பொழிவு ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கும். எப்போ போனாலும் ஓடிட்டே இருக்கும். அப்போ என்னன்னா அவங்களோட காதுகளில் இந்த இறை சிந்தனைகள் தான் உள்ளே போயிட்டே இருக்கு. அதுவும் தவத்தில் உயர்ந்தவர்கள் மகான்களுடைய சிந்தனை உள்ளே போயிட்டே இருக்கும்போது அது நம்மளுடைய கருமையத்தில் ஆட் ஆயிட்டே இருக்கு. அதுதான் முக்கியம். அப்போ நம்ம பார்க்கறதும் மகான்களுடையது, கேட்பதும் மகான்களுடைய சிந்தனைகளாக இருக்கும்போது இன்னும் அந்த தன்மை வந்து அதிகமாக நமக்கு ஒரு ஆன்மீக உயர்வை நமக்கு வந்து கொடுக்கும். அந்த விதத்துல இன்னைக்கு இதுவே நம்ம சிந்தனையை எடுத்துக்குவோம். சரிதாங்களா? குருவின் உயிர் தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், இல்லை சித்தர்களுடைய உயிர் கலப்பு. ஆனா இது ரொம்ப சிம்பிள். என்னன்னா நீங்க எந்த சித்தர்களோடையும் ஈஸியா உயிர் கலப்பு பெறலாம். அவங்க வந்து காத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும், ஓப்பனா சொல்லணும்னா. ஆஹ் யாரு அவங்கள கூப்பிடுவாங்க, எப்போ கூப்பிடுவாங்க, அப்படித்தான் இருக்கிறாங்க எல்லா சித்தர்களும் மகான்களும். ஏன்னா அவங்க வந்து பிரபஞ்சம் முழுக்க வியாபித்து இருக்கிறாங்க. அவங்களால கோடிக்கணக்கான மக்களோட கூட இம்மீடியட்டா தொடர்பு கொள்ள முடியும். சரிங்களா? எப்படி இந்த பிரபஞ்ச பேராற்றல், விண்ணனுடைய ஆற்றல் ஆஹ் பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி இருக்கு. அப்ப நீங்க யார் அழைத்தாலும் இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம கூட இணையுது இல்லையா? அது போல மகான்கள் இன்னும் ஆற்றல் மிக்கவங்க, ஆஹ் இன்னும் உணர்வு ரீதியா மிக சக்தி மிக்கவங்க. அவங்கள நம்ம வந்து நினைக்கிறது இல்லை பெரும்பாலும். மக்கள் வந்து சாதாரணமா பணம், பொருள், இந்த இதுவே சிந்தனையில் இருக்கிறதால அந்த ஞானிகளை நினைப்பதற்கு, இறைவனை நினைப்பதற்கு நமக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இறை வழிபாடுங்கிறது அதுக்கு தான். சரி, கொஞ்ச நேரமாவது இறைவனை நினை, காசு பணம்னு சுற்றி வாழ்க்கையை தொலைச்சிடாதேன்னு சொல்லி தான் கோவில் இறை வழிபாடெல்லாம். அப்போ நாம வந்து ஒரு சித்தர்களோட உயிர்கலப்பு பெறுவதற்கு நம்ம இன்றிலிருந்து ஒரு முயற்சி செய்வோம். மகரிஷி வந்து மிக மிக ஒரு சக்தி மிக்க ஒரு மகான், பத்தொன்பதாவது சித்தர்னு சொல்றோம். சரிங்களா? அவருடைய உருவ நினைவு, இன்னும் பல மகான்களுடைய உருவ நினைவை நம்ம அடிக்கடி எடுத்து அவங்களோட சூக்கும ஆற்றல் நம்மோடு இணைந்து கொள்கிறது அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை நீங்க செய்யணும்.
இது ஒரு நுட்பம். இப்போ வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய சூக்கும சரீரம் நம் அனைவரோடும் பரிபூரணமாக இணைந்து கொள்ளட்டும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க உணர்வுபூர்வமா சொன்னீங்கன்னா மகரிஷியோடைய சூக்கும சரீரம் நம்ம கூட இணையிறதை நம்மளால உணர முடியும், நல்லா உணர முடியும். அந்த ஆற்றல் அப்படியே நமக்குள்ள இறங்கும். அது போல நீங்க எந்த மகானுடைய சூக்கும சரீரத்தையோ நீங்க இணைத்து கொள்ள முடியும், அவர்களுடைய ஆசிகளை பெற முடியும், சித்தர்களோட உயிர்கலப்பு பெற முடியும். சரிங்களா? அதனால அது ஒரு நம்ம வாழ்க்கையில பல்வேறு நன்மைகளை செய்வதற்கு அது உதவும். அதனால அதை நம்ம இன்றிலிருந்து ஏதோ ஒரு நேரத்துல நம்ம தியானத்தின் போது அல்லது மற்ற ஓய்வா இருக்கிற நேரத்துல அந்த சித்தர்களோட உயிர்கலப்பு பெற ஒரு நுட்பத்தை நீங்க பயன்படுத்துங்க. சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த புனிதமான இடத்திலிருந்து இன்னைக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இறைநிலைக்கும் குரு மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் நன்றி கூறி இந்த உரையை நிறைவு செய்வோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும். இப்போ ஐஏபி த்ரீ அன்பர்கள் மொத்தம் நீங்கள் ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் பக்கம் கிளாஸுக்கு வந்துட்டு இருந்தாலும் ஒரு ஐம்பத்தி இரண்டு அன்பர்கள் வந்து நீங்கள் ரெகுலராக ஆசிரியர் ஆகணும், இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுல ஐஏபி த்ரீல வந்து இணைஞ்சிருக்கீங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறு செயல் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லாருமே வந்து தற்சோதனை படிவத்தை கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். அதில் சென்ற வாரத்தை விட இந்த வாரம் ஐஏபி த்ரீ வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கோம். அவங்க வந்து தயவு செய்து நீங்கள் உடனடியாக வந்து இன்றிலிருந்து அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் கூச்சப்படாமல் தயக்கப்படாமல் உங்களோட லீடர்ஸ்கிட்ட கேளுங்க. இல்லாட்டி என்னோடய ஃபோன் நம்பர் உங்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்குது, எங்கிட்டயே கூட கேளுங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கு ஒரு வீடியோ வேணால் அனுப்புகிறோம். நெக்ஸ்ட்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து அதுக்கப்புறம் அடுத்த பேஜ் போய் சப்மிட் கொடுக்கணும்.
ஒரு சிலர் என்ன பண்ணுறோம்னா அந்த நெக்ஸ்ட் கொடுக்காம கிளியர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்துட்றீங்க. கிளியர் ஃபார்ம்னு கொடுத்தீங்கன்னா ஃபார்ம் ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். <laughs> நீங்கள் இது வரைக்கும் டைப் பண்ணதெல்லாம் போயிடும், அழிச்சுட்ட மாதிரி அது. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக கிளியர் ஃபார்ம் கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் அனுப்பிச்ச விவரம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஐஏபி ஒன் வந்து இப்போ எயிட்டி பர்சன்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஐஏபி டூ வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்துட்டாங்க. நீங்கள் ஒரு fifty to fifty two percent தான் பண்ணுறீங்க. ஐஏபி த்ரீ வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பண்ணுற அளவுக்கு வரணும். சரிங்களா? அது உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயவு செஞ்சு கேட்டு நீங்கள் அதை இம்மிடியேட்டாக பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆமாம், நிறைவு பண்ணிக்கலாம். ம்.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வளமுடன். சிறப்பு ஐயா. ஐயா வந்து குருவி.